செயல் முறைகள். சாதாரண மனிதர்களுக்கும் இறை நம்பிக்கையாளர்களுக்கும் இடையில் வேற்றுமை இருப்பது போல் முன்னவரின் செயல்களுக்கும் பின்னவரின் செயல்களுக்கும் இடையில் வேற்றுமை உண்டு. இறை நம்பிக்கையுள்ளவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இங்கு நாம் ஆராய்வோம். சொந்த முயற்சியை துறந்துவிட்டு கிழிந்த துணியைப் போல் போட்ட இடத்தில் கிடப்பதுதான் இறை நம்பிக்கை என்று சிலர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இறை நம்பிக்கையாளர்கள் உயிரற்ற மரக்கட்டையைப் போல் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் தப்பு கணக்கு போடுகிறார்கள். இது முற்றிலும் தவறு. இறை நம்பிக்கையும் முயற்சியும் ஒன்று சேர முடியாது என்று இவர்கள் ஏன் நம்புகிறார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. இறை நம்பிக்கையின் உச்சியில் நின்ற பெருமானார் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை இவர்கள் ஆராய்ந்தால் நம் கருத்தை மாற்றிக்கொள்வார்கள் என்று நான் நினைக்கிறேன். பெருமானார் முழு நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். இறை நம்பிக்கையை அனைவருக்கும் கற்றுக் கொடுத்த வள்ளலார் அவர்கள். ஆனால் அதற்காக அவர்கள் முயற்சியை துறந்துவிடவில்லை. இறை நம்பிக்கையும் சொந்த முயற்சியும் அவர்களிடம் இரண்டர கலந்து நின்று காட்சியளித்தன. மனிதனை இயக்கமுள்ளவனாகவும் முயற்சியுள்ளவனாகவும் இறைவன் படைத்திருக்கிறான். முயற்சியை இறைவனே திருமறையில் பாராட்டியிருக்கிறான். உண்பது, உறங்குவது, பேசுவது, நடப்பது முதலிய எல்லா காரியங்களுக்கும் அவனை பொறுப்பாளியாக்கிவிட்டு வீட்டின் மூலையில் கையை கட்டிக்கொண்டு உட்கார்ந்திருப்பது தவறு. இதை இஸ்லாம் மறுக்கிறது. இவ்வாறு முயற்சியை அளிப்பது பெருங்குற்றம். எனவே இப்போது நாம் இறை நம்பிக்கையையும் சொந்த முயற்சியையும் ஒருங்கே ஆராய வேண்டும். எது குறித்து இறைவன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும், எது குறித்து சொந்த முயற்சியை நம்ப வேண்டும் என்பதை இங்கு நாம் விரிவாக ஆராய்வோம். உண்பது, குடிப்பது, உறங்குவது, உழுவது, விற்பனை செய்வது முதலியவை வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள். இவற்றில் இறை நம்பிக்கை வைப்பது எப்படி என்று முதலில் ஆராய்வோம். பசியோடு இருக்கும் உங்களுக்கு முன்னால் உங்கள் மனைவி அறுசுவை உண்டியை கொணர்ந்து வைத்திருக்கிறாள். இந்த கட்டத்தில் நீங்கள் சொந்த சக்திக்கும் முயற்சிக்கும் வேலை கொடுக்கத்தான் வேண்டும். அப்படி செய்யாமல் நான் முயற்சி செய்வதாவது ஒருபோதும் முடியாது. நான் இறை நம்பிக்கை உள்ளவன், நான் அசைய மாட்டேன். இறைவனே என் பசிக்கு பொறுப்பாளி, என் முயற்சி இன்றையே அவன் என் பசியை தணிக்கட்டும் என்று நீங்கள் வாதாடினால் அது பைத்தியக்காரத்தனம். இறைவன் பசியை படைத்தான், அதற்குரிய உணவையும் படைத்தான். எனவே உணவின்றி உங்கள் பசியை அவன் கண்டிப்பாய் தணிக்க மாட்டான்.
உணவின்றி பசி தணிய வேண்டும் என்றோ, உணவு தானாக நகர்ந்து வந்து உங்கள் வாய்க்குள் போக வேண்டும் என்றோ நீங்கள் எதிர்பார்த்தால் அது அறியாமை. இதற்கு இறை நம்பிக்கை என்னும் பெயர் நிச்சயமாய் கிடையாது. நீங்கள் உழுது பயிர் செய்கிறீர்கள். நாற்று நடாமல் கதிர் வளர்வதை எதிர்பார்ப்பது இறை நம்பிக்கை அல்ல. இதற்கு பெயர் மடமை. கலவி இல்லாமல் உங்கள் மனைவியின் வயிற்றில் குழந்தை வளர வேண்டும் என்று எதிர்பார்ப்பதும் இத்தகையதுதான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கலவி இல்லாமல் ஈசா நபியை பெற்றெடுத்தது உண்மைதான். ஆனால் அந்த பேரு உங்கள் மனைவிக்கும் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். அப்படி நீங்கள் எதிர்பார்த்தால் பித்தன் என்ற பட்டத்தை பொதுமக்கள் பலவந்தமாக உங்களுக்கு சூட்டி விடுவார்கள். அப்படியானால் இது போன்ற கட்டங்களில் இறை நம்பிக்கை வைப்பது எப்படி? பசியை படைத்த இறைவன் அதற்குரிய உணவையும் படைத்திருக்கிறான். அதை எடுத்து உபயோகிப்பதற்கு கையையும் அதில் இயக்கத்தையும் அவன் படைத்திருக்கிறான். அவன்தான் உங்களுக்கு உணவு கொடுக்கிறான். வேறு எவராலும் உங்கள் பசிக்கு உணவு கொடுக்க முடியாது. இந்த வரிகளை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். இதில் நம்பிக்கை வையுங்கள். அதுவும் இறை நம்பிக்கைதான். உங்கள் முன்னால் வைக்கப்பட்டிருக்கும் உணவை கையால் எடுத்து வாயில் போட்டு சாப்பிடுகிறீர்கள் நீங்கள். உங்கள் கை இந்த வகையில் உங்களுக்கு பெரியதோர் உதவியை செய்கிறது. ஆனால் கையையும் நீங்கள் முழுக்க முழுக்க நம்பிவிடக்கூடாது. எந்த வினாடியும் அது உணர்வற்று போகலாம். அல்லாவின் சக்திக்கு முன்னால் அது எம்மாத்திரம். எனவே உங்கள் கரத்தில் ஆரோக்கியத்தையும் இயக்கத்தையும் உண்டாக்கிய இறைவனை பாராட்டுங்கள். அவன் நாடினால் எந்த வினாடியும் உங்கள் கையில் உள்ள ஆற்றலை பறித்துவிட முடியும் என்று நம்புங்கள். இதுவும் இறை நம்பிக்கைதான்.